எப்படின்னு சொல்லுவாங்க.
அனுப்புறது எங்களுக்கு பிரேமா தான், வேறு யார்?
பிரேமம்மா வந்து எங்களுக்கு ஒரு போன வருஷம் என்ன போன வருஷம் என்ன போன வருஷம் எங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று அனுப்பின்னு பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து ஒரு அம்மான்னு சொல்லலாம், உண்மைக்குமே ஒரு அம்மான்னு சொல்லலாம்.
அம்மா தான் அனுப்புகிறவா.
அவங்கெல்லாம் வந்து இந்த பார்சல் ஒன்று அனுப்பினவங்க. அதாவது தம்பி இந்த பார்சலை வந்து உங்களுடைய அஞ்சாம் மாதம் ரெண்டாம் தேதி வர வார பிறந்த நாளுக்கு உங்களுக்கு கிஃப்டாக போய் தான் சவுத் கோயம்புத்தூர் Jaffna srilanka. அடுத்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து இதில் கிடைக்குது. இது வந்து என்னன்னு சொல்கிறது, உண்மைக்குமே சில நேரத்தில் யோசிக்கலாம்.
அப்புறம் அனுப்பினவா எங்களுக்கு.
இப்போ எங்களுடைய வீடு தேடி வந்து நிறைய பேர் வந்து வருவாங்க. நம்ம அப்படியே அந்த அங்கிட்ட இப்போ என்னன்னு சொல்கிறது, பட் கனடாவோ லண்டனோ அப்படின்னு வரைக்க எங்களுக்கு வந்து தருவாங்க, கொண்டு வந்து கேண்டோ சோல் அது இதெல்லாம் தருவாங்க.
ஆ
அப்போ இந்த அவங்கள நான் குற்றமாக சொல்லல. நம்ம அது முதல்லலாம் சிவான எல்லாம் கொண்டு வந்து பாசலுக்கு மேலால நம்ம உடைஞ்சிட்டு ஆ கழுத்து பக்கம் தான் சாதம் உடைஞ்சிட்டு போல.
இதான
என்ன இது வண்டினோட பெருசா என்ன செஞ்சோம் சொல்லுவாங்க. டவுனுக்கு போய்க்க பிளான் பண்ணிட்டு வந்தோம்.
என்னது?
அராத்தல் பான் ஓ சாப்பிட்றது தொட்டு மற்றது இந்த கொக்கோ நியூட்டெல்லாம் எல்லாமே வந்து வந்திருக்கு.
ஆ அண்ணா
மிகவுமே மிகப்பெரிய நன்றி. அந்த வகையில் வந்து சந்தோஷமே நம்ம இப்படி வந்து த என்னன்னு சொல்கிறோம், எங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேன்னு சொல்லிக்கொள்ள நான் முதல் சொல்கிற மாதிரி தான் அந்த போன வருஷ பர்த்டேக்கு சொன்ன மாதிரி அப்புறம் எங்களை சொந்தம்னு சொல்லிக்கொள்ள முதல் எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஆக்களே இல்லையா.
ம்
அப்படி இருக்க எங்களே ஒரு உறவாக நினச்சி இந்த கேண்டோசுவல் இவங்க மட்டுமன்றி இல்லை.
என்ன சேனல் தருவோம்.
காய்வாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
அம்மா
அதை சாப்பிட்டு காட்ட போகிறோமே.
அது உங்களை விருப்பம், நீங்கள் சாப்பிட்டு காட்டுறது.
சரி, ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வழமை போல் எங்களுடைய வீடுன்னு சொல்லாமே நம்ம விருசன் சொல்கிற மாதிரி வழமை போல் எங்களுடைய வீட்டில் வந்து நிற்கிறோம்.
ம் வளமையாக வீட்டான்னு சொல்லுவோம்.
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படி என்னன்னு சொல்கிறது, எங்களுக்கு வந்து கடைசியாக வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து பார்சல் வந்த இப்போ வந்து சொல்லுங்க பார்ப்போம்.
கடைசியா கடைசியாக எங்களுக்கு உண்மையில அனுப்புறது அனுப்புறது எங்களுக்கு பிரேமா தான், வேறு யார்?
ஓ கடைசியாக முதலுமா தன் எப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். பிரேமம்மா வந்து எங்களுக்கு ஒரு போன வருஷம் என்ன போன வருஷம் போன வருஷம் எங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று அனுப்பி அனுப்பியிருந்தவங்க.
அம்மா தான் அனுப்புறவா.
அறுபது கிலோ தொண்ணூறு பார்சல் இல்லை, ஒருக்கா தான் அனுப்பினவா.
ரெண்டரை அனுப்பினவா. ஆ எங்களுக்கு ரெண்டரை என்ன விருதன் ரெண்டரை இல்லை உங்களுக்கு அனுப்பினவா?
ஆம் போல.
சரி, ஆ அப்போ என்னென்னு வழியாக தெரியல எனக்கு.
ரெண்டரை அனுப்பினவா. ஆ
நம்ம இதில் வச்சு பார்சல் நான் பிதுசா நனிதா நின்று ஓப்பன் பண்ணி காட்டினோம். ஒரே ஒருக்கா தான் பார்சல் அனுப்பினவா. அப்போ அந்த பார்சலுக்கு பிறகு ஆட்ட கண்ணா ஒரு தெரியல, பிறகு பார்சலே இல்லை.
வாசலே இல்லை.
ஓ ஒருத்தர் வந்து பார்சல் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பினவங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நாலாம் மாதம் இன்றைக்கு எத்தனாம் தேதி, ஏழாம் தேதி போல இருக்குது.
ம்
ஏழாம் தேதி எங்களுடைய வீடு தேடி ஒரு பார்சல் வந்து ரெண்டு பார்சல் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து ஒரு அம்மான்னு சொல்லலாம், உண்மைக்குமே ஒரு அம்மான்னு சொல்லலாம். அவங்கெல்லாம் வந்து இந்த பார்சல் வந்து அனுப்பினவங்க. அதாவது தம்பி இந்த பார்சலை வந்து உங்களுடைய அஞ்சாம் மாதம் ரெண்டாம் தேதி வர வார பிறந்த நாளுக்கு உங்களுக்கு கிஃப்டாக போய் தான் தாரணம். என்னுடைய பர்த்டேக்காக அந்த ரெண்டு பார்சலும், அதாவது ரெண்டு பார்சலும் உங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக தரேன்னு சொல்லி மற்ற கீழே அமௌண்ட் இருக்குது.
உங்கள் பர்த்டேக்கா
அதைத்தான் ஒரு வீடியோவை வந்து நாங்கள் மேக் பண்ணி வந்து போட போகிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
சொல்லுங்க ஒன்று இல்லாட்டி
சொல்லுங்க. ஆமா, நீங்கள் நானே கழிச்சு கொண்டீங்க, நீங்களா சொல்கிறேன், நீங்கள் கழிக்கிறாங்கடா கழிக்கலாம் கிடக்கு தான் கழிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
நீங்க கதைங்க. நீங்கள் நீங்கள் கதைக்க வேண்டிய விஷயத்தை கதைக்க விட மாட்டீங்களா என்ன?
ஆ சரியா, ஓகே.
இந்தாங்க.
எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வீ பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ ஒரு காலமாக போல் நான் பார்சல் எடுக்க போனேன். அப்போ போன இடத்துல அந்த தபால்கார் அவங்க அங்கே தான் போனது. அப்போ போன இடத்துல ஒரு பார்சல் வந்து பிக்காமல், அதாவது இந்த பார்சல்லாம் நான் ஒன்றும் பிக்கல, அப்படியே கொண்டு வந்து அந்த சைன் வேண்டி போட்டு அதில் ரோட்டில் வச்சு தந்தவங்க அந்த தபால்காரர் அந்த அண்ணா தந்தது.
இது பிக்காம இருக்குது, இது பிச்சிருக்கு.
மற்றது பார்த்தீங்கன்னா பிஞ்சபடியாக எங்களோட சைன் வந்து அங்கே வேணுமாம்ன்ற நான் திருப்பி டவுனுக்கு போனது.
ஆ
போன இடத்துல ஓ இது அங்கே வச்சு தந்தது பிஞ்சபடியாக கொஞ்சம் பிஞ்சபடியாக தந்தவங்க.
அப்ப இது அங்க வச்சு தந்தது. பிஞ்ச பிஞ்ச படிக்கா பிஞ்ச படிக்கா
அந்த பொட்டி வந்து அப்படி கலந்துட்டு அப்போ அதை பைக் பண்ணி அப்படி தந்தவங்க. அப்போ நான் தான் அதை உரிச்சிட்டு அப்போ அந்த அண்ணன் சொன்னேன், தம்பி குரணைக்காங்க தம்பி பார்சல் வந்து வெடிச்சு பிஞ்சு போட்டுதாண்டு. நான் சொன்னேன், இல்லையே நான் பிரச்சனை இல்லை, அதில் என்ன இருக்குன்னு சொல்ல, இல்லை தம்பி வேறு யாருக்குண்டா இத்தனைக்கும் பிரச்சனையாக போயிருக்குன்னு தம்பி, பெரிய இதெல்லாம் பெரிய விஷயங்கள் எடுத்திருப்பாங்க, நீங்கள் இப்படி கதைச்சு சரியான சந்தோஷம் இருந்து.
எல்லாரும் விட மாட்டேங்க.
நான் சொன்னேன், இதில் என்னென்ன இருக்குது ஒரு பார்சல், சரி ஒரு சும்மா ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் அணியாக போயிட்டு அதில் என்ன இருக்குது, இப்போ ஒன்றுமே செய்யலை தானே. இப்போ நாங்கள் விலை கொடுத்து வாங்கினாலுமே இப்போ அவங்க வந்து எங்களுக்கு அனுப்பினாலுமே அது வந்து ஒரு ரெண்டு துண்டு இல்லாமல் போனதுக்கு நாங்கள் அதுக்காண்டி அவங்களோட சண்டை பிடிக்கல தானே உண்மைக்குமே.
ம் நாங்கள் ஒன்றும் சொல்ல சண்டை பிடிக்கல. அதான்
அப்போ அந்த அண்ணன் சொல்ல எனக்கு சத்தியமாக ஒரு சந்தோஷமாக போயிட்டு, என்னடா இப்படியும் கதைச்சபடிக்கு யாரோ ரெண்டு மூணு பேருக்கிட்ட கதைச்சிருப்பாங்க, கதைச்சபடியை தான் அந்த நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அது பிரச்சனை இல்லை என்று சொல்லி இப்போ நான் பார்சலை வாங்கி கொண்டு வந்துட்டேன். வந்துட்டு பிரிச்சுக்க தான் வச்சேன். நான் பிரிச்சுக்க வைக்க அண்ணா வந்து என்னடான்னு பார்த்துட்டு சின்ன ரோட்டை ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கோ.
அது தெரியா என்ன
ஆளே தெரியா என்னண்டு அண்ணானே தான் இது சிலது அப்பா அந்த மீன் அந்த நண்டோல் அதுவெல்லாம் இருக்குமன்றபடியா ஒன்றும் சொல்லல. சரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்த பார்சல் வந்து இதுதான். அதாவது எங்களுடைய பெயர் போட்டு இங்கே கொண்டாங்க கிட்ட காட்டுங்க. Mister Vijayakumar Gayanthan, South Coimbatore, Jaffna Sri Lanka. அடுத்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து இதில் கிடக்குது. இது வந்து என்னன்னு சொல்கிறது, அங்கத்த இது போல் இருக்குண்ணே, இங்கிட்ட முத்திரை மாதிரி அங்கத்த இது என்ன londan இது நினைக்கிறேன் அவங்கள்ட்ட இதுதான் போல இருக்கும்.
உங்க தெரியும்.
சரி ஓகே. ஆமாம், இதை ஓப்பன் பண்ணி போது பார்ப்போம்.
இதை பாரு, இதை பாரு, இதை பாரு, இதெல்லாம் பார்த்தாச்சு.
எதை பார்க்கலாம், இதை பார்ப்போம். என்ன இதில் உடைஞ்சு கிடக்குது. நாங்கள் இதை கடைசியில் வந்து காட்டுறோம். இது பெரிய இது பெரிய பார்சல் இல்லை, இங்கே வேறுங்க. இது வந்து பெருசாக கிடக்கிற வழியாக உங்களுக்கு நான் பிறகு சொல்கிறேன் என்ன இதுன்று. சரியோ? ஓகே, இதைத்தான் நாங்கள் இப்போ பிக்கப் போகிறோம். சரியோ? கத்திரிக்கோள் என்ன கிடக்கே அம்மா?
அங்கே இருக்கு பக்கத்தில் கத்திரிக்காய் எடுத்து கொடுங்க வீடியோக்கார அண்ணா.
வேணாம் வேணாம், இது பிக்கலாம் அப்படி இருக்கும்.
அப்படியே தோல் பிக்கெட்டு
ம் ம்
வீடியோக்கார அண்ணா.
உண்மைக்குமே எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே வரும் போல. அதுக்கு பிறகு எங்களுடைய வீடு தேடி வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு பார்சல் ஒன்று, அதுவும் லண்டன்லேருந்து வந்திருக்கு. நம்ம முதல் கனடாலேருந்து வந்தது, இப்போ லண்டன்லேருந்து வந்திருக்கு.
அதோட அந்த பார்சல் வந்து அனுப்பிக்கல எங்களுக்கு விசுனாக்களுக்கு வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு சாமானாலும் தருவா.
சார் அனுப்பி விடுறது உண்மைக்குமே சில நேரத்தில் யோசிக்கலாம்.
பிறகு எங்களுக்கு.
இப்போ எங்களுடைய வீடு தேடி வந்து நிறைய பேர் வந்து வருவாங்க. நம்ம அப்படி அந்த அங்கே என்ன சொல்கிற பண்ண கனடாவோ லண்டனோ அப்படி இருந்து வரைக்க எங்களுக்கு வந்து தருவாங்க, கொண்டு வந்து கண்டோ சோழ அது இதுன்னு தருவாங்க.
ஆ ம்
அப்போ இந்த அவங்கள நான் குற்றமாக சொல்லல. நம்ம அவங்க முதல்லலாம் சிவான எல்லாம் கொண்டு வந்து பாசலுக்கு மேலால அந்த கண்டோ சோழெல்லாம் தந்துட்டு போன வினம்.
தந்துட்டு போனவ.
இப்போ நான் அதுக்காக சொல்லல. இப்போ பாசல்ன்ற ஒரு அடிப்படையில் தான் நான் அந்த கதையை கேட்கிறேன். அதாவது இப்போ பிரேமமாக்கு அடுத்தது இந்த ரெண்டாவது பாசல் இது வந்த வரையை தான் நான் சொல்கிறேன்.
ம்
மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு கண்டோ சோழ அது எல்லாம் தந்தா அப்படி என்று நான் ஒரு காலம் சொல்லல. நீங்களும் வந்து புரிஞ்சு கொள்வீங்களே நம்ம.
நாங்கள் வந்துட்டு வந்து வந்துட்டு போனதை நான் சொல்லல. எங்களை விட்ட பாசலாக வந்து அனுப்பினது அவ தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம் ஆ அந்த அவங்க அவங்க மட்டும்தான்
முன்னுக்கு எங்களுக்கு அவள் தான், அந்த அம்மா தான் எங்களுக்கு அனுப்பினவ.
பாசல், அதாவது விரிசன் மூலமாக எங்களுக்கு பழக்கம்.
ம் இதன் மூலமாக அவைக்கும் சில நேரம் வரைக்கும் எங்களுக்கு ரெண்டு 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 மூணு நாள் அதுக்களை அனுப்பி விடுவா.
ம் ம் சரி, இப்போ நாங்கள் பாசலை பிப்பமே ம் பார்க்க வாய்க்கிறாப்பா. நான் பெருசாக தான் நான் அனுப்புவான்னு நினைக்கிறேன்னா செவியல் எல்லாமே அனுப்பிக்கிறாங்க. இங்கே ஒரு ஒரு பேர் ஆக்கிற பேர் வந்து போட்டுக்கிறாங்க.
சரி.
சரியோ, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கொடுக்க நம்ம ரெண்டு பேருக்கிட்ட கொடுக்க சொன்னது.
ஆ
அப்போ விரிசனாக்கள் மற்றது வேறு ஆக்கள் அப்படி ஆக்களுக்கும் கொடுக்க சொன்னது. இது வந்து எங்களுடைய பேர் போட்டுக்கிறாங்க, அதாவது கயந்தனண்டு. ஆமாம், இதை வச்சிருங்க. நீங்கள் சாப்பிட போகிறீங்களா என்ன?
நாங்கள் இப்போ சாப்பிட்டு
இப்போ சாப்பிட இல்லையே. சரி, இது வந்து இது இன்னும் ஒரு ஆக்களுக்கு தான் வீடியோ செய்கிற ஒரு ஆக்களுக்கு தான் அனுப்பிக்கிறாங்க. இது இஞ்சால இருக்கட்டுமே. நம்ம அதை நாங்கள் வீடியோ முடித்து கடைசியாக வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஆ இடம் தெரியாமல் இல்லை.
காவேரி சாப்பிட்டு
ம் சரி, இது எங்களுடைய அத்தியாக்களுக்கு வந்திருக்கு, ரூபனாக்களுக்கு அத்தையாக்களுக்கோ.
பூவனாக்களுக்கா?
அது எங்களை சைடில் வைங்க அம்மா, திரும்ப அங்கே வரட்டும். இது வந்து எங்களுக்கு வந்துருக்கு, அதாவது கைந்தன நீங்கள் கேண்டோஸ். இதுக்கு என்ன கிடக்குது சும்மா பார்ப்போமே இருக்காம்மா.
சரி பாருங்க.
உங்களுக்கு வேணுமே நாளை கிளினிக் அம்மா உங்களுக்கு.
அது சுகர் கூட போகுது எனக்கு.
ம் டேரி மில்கோ.
சாப்பிடல நாங்கள் பெருசாக.
ம் சின்ன டேரி மில்க் என்ன சரி, கொஞ்சம் பெருசாக தான் கிடக்கு. ஏதோ சாப்பிட்றோன்னு தெரியாது கிடக்கு.
சரி.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போமே அம்மா. இப்படி காட்டையில் தானே சும்மா அவைகளுக்கும் சும்மா சந்தோஷமான முறையில் நாங்களும் சாப்பிட்டு காட்டினா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அவைகளுக்கும் பார்க்குற ஆக்களுக்கும். எப்படியும் சாப்பிட போகிறோம் தானே. நீங்களும் கொஞ்சம் மடிச்சு சாப்பிடுங்க.
இது என்ன விரிச்சிக்க வைக்காம இப்படி கொண்டாக்குறோம்.
இல்லை, நான் இது வந்து விரிச்சுக்க வச்சேன். நான் கொண்டு வந்த உடனே விரிச்சுக்காம வச்சேன்.
ஆ
நான் என்னை வந்து கரைஞ்சி போட்டுது. அப்போ அதனால் வந்து நாங்கள் பிரிச்சுக்காம வச்சது. கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அம்மா, அப்படி இருக்கேன் பாருங்க.
அந்த தம்பிக்கும் கொடுங்க. அந்த தம்பிக்கும் அந்த தம்பியை
ம்
சாப்பிடுங்க.
காட்டுங்க. அந்த தம்பியை
ம் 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 மோ பாதரியா போறணும்.
பாதரியா போயிடும்.
ம் சரி, நாங்கள் வந்து இதில் எங்கடை எங்கடையில் வந்து எடுத்து சாப்பிடுவோம். நம்ம இதையும் வச்சுருக்கோம். மற்ற இன்னும் ஒரு ஆக்களுக்கு வந்து அனுப்பி கிடக்கு என்ன, இது வந்து அனுப்பி கிடக்கு. இதே வைப்போமோ. நிறைய பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அனுப்பிக்க இல்லை விரிசனாக்களுக்கு அனுப்பிக்க ஒன்று எப்படியோ விரிசனுக்கு வேறத்தான் வேணும் என்னம்மா.
ஆ
ம் இந்தா இந்தா உங்களோட பாசலை பிடிங்க. இந்தாங்க வீடியோ எடுக்கிறேன்.
அவர் தானுங்க அவர் தானுங்க வீடியோ இன்றைக்கு வந்திருக்க மாட்டார்.
ம்
வீடியோ சந்தோஷம் தான் வந்தார் வீடியோ எடுக்க.
ம் கண்டோசன் அப்படியே வந்துருக்கான்.
இல்லாட்டி இல்லாட்டி வர மாட்டார், பேசுவாருங்கள.
சும்மா ஐயோ.
இதான் வந்து எங்களுடைய அட்ரஸ் நம்ம, அதாவது தும்பளை சவுத் கோயம்புத்தூர்.
ம் சும்மா நாங்கள் அதுக்காக அதுதான் எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன்னு.
ம் ம் சரி, மற்ற வந்து மெயின் பார்சல் இதுவுமே அப்படித்தான் போட்டுக்கிட்டாங்க. அதாவது எங்களுடைய அட்ரஸ் வந்து போட்டு அங்கிட்ட இது என்னன்னு சொல்ற முத்திரையை சொல்றது. ம்
ம்
சிங்கிள் யூஸ் ஒன்லி இந்த விஷயம். ம் இது சரி, ஓகே.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று பேர் மூன்று பகுதியாக வந்து மூன்று நாலு பகுதி வந்துருக்கு நம்ம.
மூன்று
ஓ கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு வந்திருக்கு.
ஆ விரிசனுக்கும் கொடுத்தோம்.
அனுஷியாவுக்கு அடுத்தது உங்கள் வீசனாக்களுக்கு எல்லாம் வந்துருக்குது.
ம்
எங்கட இப்போ ரெண்டும் அப்படியே வச்சிருக்கோம், அது பிரச்சனை இல்லை.
இது எங்கடா ரெண்டும்.
மற்றது இது ரூபனாக்களுக்கு, இது சதுவாக்களுக்கு என்ன.
ஆ
சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த உடைஞ்ச பாசல் நம்ம உடைஞ்சிச்சு.
இதுதான் அந்த பிஞ்சிருந்தது.
ஓ கழுத்து பக்கம் தான் சாதம் உடைஞ்சிட்டு போல என்ன.
ம்
இது வண்டினோட விரிசனை என்ன செஞ்சு வந்துடும். டவுனுக்கு போய்க்க பான் பண்ணி கொண்டு வந்தோம்.
என்னது?
அராத்தல் பான்.
ஆ
ஓ சாப்பிட்றது தொட்டு சாப்பிட்றது நானும் பண்ணி கொண்டு வந்தேன்.
நீங்கள் மணி வந்தீங்க.
ஓ
நல்ல விஷயம் செய்துட்டேன். பார்த்தீங்களா, கடைக்கு போச்சுன்னா போக மாட்டார். இந்த வேணி கொண்டு வாங்கணும் வேண்டாம் மாட்டார் பெருசா.
இல்லை, இவன் வாங்கினோன்னே எனக்கு வந்து ஆசையாக போயிட்டுது. அப்போ நான் அதனால வந்து நானுமே வந்து வேண்டி கொண்டு வந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அப்ப நாங்கள் ராவுக்கு பானை வண்டியை சாப்பிடுவோம்.
ஓ இங்கே வேற இந்த வடிவா கிடக்குன்னு வேற இங்கே இங்கே ம் வேற லெவலில் இருக்கு நம்ம.
நல்ல வடிவா இருக்குது என்ன பார்த்தீங்க.
ம் இது வந்து ஃபுல்லாக வந்து நீட்டலாம்.
நியூட்ரலா.
பீஸ் நல்ல பீஸ் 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 நல்ல வடிவா இருக்கு என்ன.
என்ன வடிவாக இருக்குன்னு ஓகே, மூன்று அடைப்போமா?
ம்
ஒன்று நாலு அஞ்சு அஞ்சு மே இருக்கம்மா.
பேர் போட்டு பாருங்க, பேர் போட்டு.
பேர் போட தேவையில்லை. சரி, ஓகே. ஒன்று வந்து நாங்கள் இதில் வச்சு அஞ்சு இருக்குது. அதில் வந்து இப்போ சத்தியமாக என்னென்னு சொல்கிறோம், அவங்கள வந்து அனுப்பிக்க நாங்கள் நேர்மையாக என்னென்னு சொல்கிறோம். அப்போ எங்களோட சொந்த பந்தங்கள்னு சொல்லிக்கையும் நாங்கள் அதை வந்து கொடுத்தே ஆகணுமே நம்ம. இப்போ அதை வச்சுட்டு நாங்கள் வச்சிருந்து
இப்போ எனக்கு ஒரு எனக்கு இப்போ ஒரு விளக்கம் ஒன்று செஞ்சே ஆகணும். இப்போ இந்த பெட்டிக்குள்ளேன் பிச்சை இதை
ஓகே சொல்லுங்க. இது பிக்கே இல்லையம்மா, இது எல்லாமா வந்தோன்னே எல்லாம் பீ பட்டு பாருங்க. பெரிய வடிவா வந்து இதை செய்ய இல்லை.
அப்படி இல்லை பிச்சு, அப்படி இல்லை பிச்சு தான் பார்த்துருக்கேன், பிச்சு தான் பார்த்துருக்கேன்.
அது என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன சொன்னால் வேறு என்ன கிடப்பு நடக்குதுன்னா சரி அஞ்சல் உனக்கு
சரி சரி, அப்படி அப்படி வராது. நான் அப்படி வரேன்னா கஷ்டம், அப்படி வராது. நாங்கள் அவங்கள வந்து புள்ள சொல்ல இல்லாது. சரியம்மா, இது என்னன்னு சொல்கிறது, எத்தனை கிராம் இது தெரியல. ஆனால் இல்லை, இது நான் ஒரு காலமே வந்து சாப்பிட்டது இல்லை. நீட்டெல்லாம் அது அது சாப்பிட்டு இது வேறு. இது
இதான்
இது சொக்கோ மாதிரி.
சொக்கோல சொக்கோ
ம்.
ஆ
சொக்கோலிங்கோ.
பிரேமா அம்மாங்களுக்கு இதே மாதிரி அஞ்சு ஆளுக்கிட்ட அனுப்பிடுவோம் முதல்.
ரொம்ப கணக்கு. அவ எங்களுக்கு அனுப்பிட்டான்.
ம்.
சரி ஓகே, இது வந்து இந்தாங்க இதை வச்சுருங்க.
எங்கெல்லாம் கூட பாசம்.
ஆ இந்தா நாய் நாய்க்குட்டி என்ன செய்யறது, இப்படி குலைக்க குலைக்க பார்க்கிறேன் நான்.
ம் பப்பி பேசாரு பப்பியா பப்பியா.
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சில் வந்து விரிசனை கொண்டு கொடுத்துட்டோமே நம்ம.
ம்
அடுத்து நாயை வெளியால் விட்டுடுங்க நம்ம.
நான் வெளியே போனாலும் குலைச்சி கொண்டான்னு இருக்கும்.
ஆ ஆ சரி, மற்றது பார்த்தீங்கன்னா இதுவுமே என்னுடைய
சரி அது இருக்கட்டும்.
பப்பி பொறுங்க வரணும்.
அத்தையாக்களுக்கு
பப்பி பப்பி.
மாமா கணக்கு குலைக்குதா. சரி ஓகே, ஒன்று வந்து வீசனாக்கள் வேலை கொடுத்துக்கிட்டு மற்ற வந்து அதுவாக்களுக்கு ஒன்று கொடுத்து கிடக்குது. மிச்சது பார்த்தீங்கன்னா ஒன்று அன்னிக்காம், ஒன்று எங்களுக்காம். அவங்க சொன்னவங்க இப்போ நீங்கள் ரெண்டு கிடக்கு தானே.
அண்ணியண்டு
அண்ணின்னா வேறு யார் அண்ணி?
அண்ணிய அடே நீங்க நீங்களும் அத்தையஞ்ச அண்ணியன் தானே சொல்றீங்க, அதுதான் நான் கேட்குறேன்.
ஒரு அண்ணி தானே எங்களுக்கு. ஆ அண்ணின்னு சொல்றது அதுதான் நான் ரூபனாக்களுக்கு சொன்னான்.
ஆ சரியா சரியா
இப்போ அண்ணியே அத்தையே அண்ணின்னு மாதிரி சொல்கிறேன்னா சரி, இதை வந்து நம்ம நான் உடைச்சிருக்கோம் பார்க்கணும். ஒரு காலம் வந்து இதை பார்க்கல, இதை பிடிங்க.
சரி புடைச்சி பாருங்க, உங்களுக்கு ஒன்று நுழைச்சி பாருங்க.
ம்
நான் பொடிய கவனம் வைப்பேன், ஞாபகமாக இருக்கும்.
அண்ணாக்கும் அன்னைக்கும் தானே இது அரைவாசி காணுமா வீடுங்க என்ன.
ம்
சரி, நான் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா.
நாங்கள் கீழே வைப்போம்.
இதான் நான் ஒரு காலம் பார்த்தது இல்லை சத்தமாக. நீட்டில் அதை சும்மா சாப்பிட்ருப்போம்.
இதில் அந்த ஜே இது இருக்கு என்ன அந்த பேர்?
ம் ரைட் ரைட் ரைட். இதான் நீட்டலான மாடலான என்ன சொக்கோ அது.
ம்
ஆனால் எது விலை கூட, இதுவா அதோட
அதான் பிள்ளை கூட.
அதுதான் இல்லை
அதான் கொஞ்சம் விலை கூட போல இருக்கு. என்ன
ம். அவையில் என்ன அனுப்பினா அது விலையில் தான்.
விலையோ விலையிலையோ இதை நாங்கள் அனுப்பிடணுமே, அதே
அது விலையோ விலையோ இல்லையோ எங்களுக்கு அதில்
ம்.
வேற விஷயம்.
அனுப்பிடுவோம். அதைத்தான் நாங்கள் பெரிய விஷயமா அதை பிடிச்சதுன்றோம்.
யோசிப்பேன். இதுக்கு அவன் சொன்னோம் எல்லாமே சேர்த்து நூற்றி இருபது பவுன்ஸோ இதுக்கிட்ட வந்தேன்னு சொன்னோம்.
என்ன
அது பெரிய விஷயம் தானே அம்மா.
அனுப்பினாக்கு முதல் என்ன சொல்லும்,
ம் உண்மைக்குமே நன்றி அந்த அம்மாவுக்கு வந்து நன்றி, மிக மிக்க மிக்க நன்றி.
உண்மையிலே நன்றி.
அதாவது என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அனுப்பியிருக்கிறாங்க, அதே பெரிய விஷயம். ஏன்னா
அதுதான்
உங்களுக்கு மட்டும் அனுப்ப உங்கள் குடும்பத்துக்கு ஃபுல்லாக இல்லை அனுப்பி கிடக்கு.
ஓ எங்களுக்கு ரெண்டு ப என்னதான் சொன்னவா ரெண்டு அடுங்க.
உங்க குடும்பத்துக்கு எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் அனுப்பியிருக்கு.
நான் சொன்னா இப்போ அண்ணியாக்களும் இருக்கணும் தானே, இப்போ பிரித்து பார்க்க சரி அவங்களுக்குமே கொடுக்கலாம் தானே உண்டு என்ன பாவம் தானே.
ஆ ம்
சரிங்க வேறுங்க. இதுதான் அந்த நீட்டெல்லாம் நான் பான் இருந்தாலும் சாப்பிடலாம் போல. நம்ம கொஞ்சம் எடுத்து பாருங்க அப்படி.
ஏன் பார்க்கவே மாட்டா கூட நாங்கள் சுகர் பிரச்சனையானாக்கள் கொஞ்சம் இங்கே சாப்பிடு,
சுகர். ம்.
ஆமாம் சரியா நிற்குது, கண்போக்ஸ் மாதிரி கிடக்கு.
சும்மா சாப்பிடாவே. ம் பிடிசன் சாப்பிட்டு தானே இப்போ இவ்வளோ மொத்தமாக இருக்கிற தெரியுமோ?
ம்.
அதுதான் உண்மைதான்.
ம்
சரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா நாங்கள் இதை கொடுக்கலாம் போல என்னம்மா. இது வந்து போன் அடித்தா வருவாங்க, அங்கே போக தேவையில்லை, பா வருவீனம் தானே.
ம் இது பேக்கு வைங்க அப்படியே. ம்
சரி மூண்டையும் கிடக்கட்டும். சரி அந்த வகையில் இது வந்து கொடுக்கலாம். இப்போ அத்தையாக்கள் வந்து அங்கே நிற்கணும் அப்போ அம்மம்மா விட்டு அப்போ இதையுமே வந்து கொடுத்து விடலாமே நம்ம, இதையும் கொடுத்து விடலாம்.
அம்மம்மா இருக்க வச்சு பொட்டிக்க வச்சு கொடுங்க.
அந்த அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்களாம்மா?
அதே சரி இந்த பொட்டிக்க அப்படி உங்களுக்கு வந்ததுன்னு சொல்லி கொடுப்போமே.
சரி இல்லை இது அத்தையாக்களுக்கு அது பிரிசனாக்கள் பண்ணிட்டாங்களா? அது
இது அது விரிசன்
அதான் அத்தையாக கொடுங்க.
ஓ இது அத்தையாக்களுக்கு.
இது அத்தி அதான் சொல்ல அவாக்கு பொட்டியோட கொடுப்போம் அப்படி வந்து.
ம் ம் சரி ஆமாம். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா அந்த அம்மாவுக்கு?
உண்மை உண்மையிலே அந்த அம்மாவுக்கு மிக மிக நன்றி.
இந்த கேண்டோஸு மற்ற இந்த இது மற்ற இது இந்த சொக்கோ நீட்டெல்லாம் எல்லாமே வந்து வந்திருக்கு.
அப்படின்னா இது இது எங்க அண்ணாக்கு
இது மிகவுமே மிகப்பெரிய நன்றி. அந்த வகையில் வந்து சந்தோஷம் என்னம்மா இப்படி வந்து த என்னென்னு சொல்கிறேன், எங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேன்னு சொல்லிக்கொள்ள நான் முதல் சொல்கிற மாதிரி தான், அந்த போன வருஷம் பர்த்டேக்கு சொன்ன மாதிரி அப்புறம் எங்களை சொந்தம்னு சொல்லிக்கொள்ள முதல் எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஆக்களே இல்லை.
ம்
அப்படி இருக்க எங்களையும் ஒரு உறவாக நினச்சி இந்த கேண்டோசுவல் இவங்க மட்டுமன்றி இல்லை, மேக்குமே ஒரு ஒரு சிலர் வந்து எங்களோட கதைக்கு நெருக்கமாக கதைக்கிறார்கள் கூட பாசல் போடுற அப்படி இப்படின்ட்டு ஒரு இது இருக்குது.
என்ன தருங்கலாம்.
அந்த வகையில் வந்து சந்தோஷம். நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னது எங்களுக்கு இதை பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்குது. எத்தனை நாள் அப்புறம் இது வந்திருக்குது. இந்த அம்மா அனுப்பின அப்புறம் எங்களுக்கு இதுதான் வந்திருக்குது.
வந்திருக்குன்னு ம் அதுதான்
ரெண்டாம் தரம் அதுதான்.
மேஷ்மெலோ
ம்
ஏன் இது மேஷ் பண்ணுவேன். இது இதோடையும் இப்படி தொட்டு சாப்பிடலாம் போல, தொட்டு சாப்பிடலாம்.
தொட்டு சாப்பிட நல்லா இருக்குமோ?
ஆ
ஆனால் எல்லாம் சூடு
அதான் இப்போ எடுத்து சாப்பிட போகிறேன்.
நல்லா கூடு உரு
இது மாக்கள் பார்த்து கொண்டு. சரி ஓகே. ஆமாம் சந்தோஷம் தானே?
டெய்லியாக சாப்பிடக்கூடாது. ஓ உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்குது இதை பார்க்கவே. இதில் கண்ணு பிறகு
சந்தோஷம். இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போம். அதுக்கு முதல்ல பாட்டை நான் பாட போறீங்களே?
நீங்கள் பாடுங்க. இன்றைக்கு
நீங்கள் பாடுங்க பெரிய மாடட்டும்.
பங்குனி திங்கள் நானே நீங்கள் பாடுங்க.
ஆ பங்குனி திங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் தெரியுமா? நாளைக்கு தான் போட்டிருக்கலாம்,
கடைசி என்ன அன்னைக்கு?
இன்றைக்கு கடைசி.
இன்றைக்கு தான் கடைசி. சரி ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்னம்மா? ஓகே சந்தோஷம். இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெற. இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.